வணக்கம், big topic with Karthick Maayakumar. ஒரு சவுத் கொரிய பெண் youtuber நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இவங்களை ரெண்டு பேர் டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. அந்த ரெண்டு பேரும் இந்தியர்கள் தான். அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து இந்த பெண்மணியை காப்பாற்றினதும் ஒரு இந்தியர் தான். ஆனால் இங்கே நம்ம இதை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லைன்னா ஏன்டா இது போலாம் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி நாம கவலைப்படுறதா புரியல மக்களே. வீடியோக்குள்ளே போகலாம். சொந்த நாட்டுக்குள்ளே இருக்க youtuber சார்ந்து யாராவது ஏதாவது லோக்கல் பீப்புள் எதனா பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம சட்டிலாக கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிக்கலாம். 2-3 நாள் ஆக்ஷன் எடுக்க டிலே ஆனாலும் அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜரை ஃபுல்லாக லீகலைஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் வெளிநாட்டில் இருந்து அதுவும் ஒரு பெண் youtuber நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க மும்பையில் இருந்துக்கிட்டு ஒரு லைவ் ஒன்று ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் லோக்கலில் இருந்த ரெண்டு பயப்புள்ளிங்க அவங்கக்கிட்ட அத்துமீறி இருக்குது. லைவில் இதெல்லாம் பண்ணால் அவங்க முகம் ஃபுல்லாக தெளிவாக வெளியே வரும்னு தெரிஞ்சும் அந்த பயப்புள்ளிங்க இந்த வேலையை பார்த்து வச்சுருக்குங்க. சர்வதேச அரங்கில் இந்தியா சார்ந்து பல நாடுகளும் முணுமுணுக்கிறதுக்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இந்த பெண்ணோட பேர் hyojeong park. இவங்க சவுத் கொரியாவை சேர்ந்த ஒரு youtuber. இவங்க ஒவ்வொரு நாடுக்கும் போயிட்டு அங்கே ஃபுல்லாக விளாக்ஸை மேக் பண்ணுவாங்க. பரபரப்பாக அங்கே இருக்க ஸ்ட்ரீட்ஸு, அங்கே இருக்க மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, இது போல் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கே போயிட்டு முழுக்க முழுக்க கவர் பண்ணுவாங்க. பெரும்பாலும் லைவ் பண்ணுவாங்க. இதன் ஒரு பகுதியாக இந்தியா வந்தவங்க மும்பையில் கடந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு அங்கே இருக்க பரபரப்பான ஒரு சாலைக்கு நடுவில் நின்றுக்கிட்டு செல்ஃபி ஸ்டாண்டில் செல்ஃபோனை வச்சுட்டு அதன் மூலமாக ஃபுல்லாக யூடியூப் லைவ் அடிச்சிருக்காங்க. அவங்க லைவ் பண்ணிட்டு இருந்த அதே நேரம் அந்த பகுதியில் ரெண்டு இளைஞர்கள் பைக்கில் வந்திருக்காங்க. பார்த்தா அவங்க நார்மலாக பிஹேவ் பண்ணுற மாதிரியே தெரியல, ரொம்ப அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த பசங்களை சொல்கிறேன். வந்தவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, இவங்க கிட்ட நின்றுக்கிட்டு பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களும் கர்டசிக்காக நின்று பேசியிருக்காங்க. லைவ் போகுதுன்னு சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு பேசிட்டே இருக்காங்க. இந்த பயப்புள்ள என்ன பண்ணுது, உன் வயசு என்ன அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறமா கொஞ்சல் துணியில அவங்கள பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். அது ரொம்ப பழக்கப்பட்ட தோழியாக இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களை பண்ணுறது யோசிப்பாங்க, இந்த கையை மேலே போகிறது இது போல விஷயங்கள்லாம். ஆனால் அந்த பயப்புள்ள அது வரைக்குமே ட்ரை பண்ணியிருக்கு. தோளில் கை போட போயிருக்கான், அவங்கள முத்தமிட முயற்சி பண்ணியிருக்கான். அந்த யூடியூபரும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க, இது போல் லைவ் போயிட்டு இருக்கு, இது மாதிரிலாம் பிஹேவ் பண்ணாதீங்கன்னு அவங்க இன்முகத்தோடவே சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க பொண்ணுங்களை எப்படி கோவப்பட்டிருப்பாங்க, கையில் செருப்பு எடுத்திருப்பாங்க நம்மளுக்கே தெரியும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்முகத்தோடய சொல்லியிருக்காங்க, இல்லைங்க லைவ் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா கூட இவ அடங்கவே இல்லை, அத்து மீறிக்கிட்டே இருந்துட்டு இருந்தான். சரி, இதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு அந்த youtuber அப்படியே முன்னோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போதே அவங்க முக பாவனையில தெளிவாக தெரியுது அவங்க எந்த அளவுக்கு கடுப்பில் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இந்த பயபுள்ளிங்க அப்பயே விடலைங்க. அந்த ரெண்டு பேரும் திரும்ப வண்டி எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணியிருக்கானுங்க. ஃபாலோ பண்ணி கிட்ட வந்தவனுங்க ஃபோன் நம்பர் தானே கேட்டேன், கொடு கொடுன்னு அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. இதுக்கப்புறம் இவங்களை என்ன நினச்சிட்டாங்க, இவனுங்க ஃபோன் நம்பரை வாங்காமல் போக மாட்டானு போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நம்பரை கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேக் நம்பரே பயப்புள்ளிங்க ஃபுல்லாக நோட் பண்ணிக்கிச்சிங்க. நோட் பண்ணதுக்கப்புறமா சும்மா சரி அங்கேருந்து கிளம்பிடுவானுங்கன்னு பார்த்தா தொடர்ந்து அந்த யூடியூபர்கிட்ட வா வந்து வண்டியில் ஏறு, நான் போய் ட்ராப் பண்ணுவேன் வீட்டில், வண்டியில் ஏறுன்னு அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. இவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், என் வீடு பக்கம்தான் இருக்குது, நான் இங்கே தான் தங்கியிருக்கேன், நான் போய்க்கிறேங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. ஆனால் அவனுங்க விடுற மாதிரியே தெரியல. திரும்ப திரும்ப அவங்க பக்கத்தில் வந்து அந்த அளவுக்கு அத்து மீறிக்கிட்டே இருந்தானுங்க. இது எல்லாம் நடக்கிறது பரபரப்பான அந்த தெருவில்.
Huh? H? 1, 2, 3, 4? Ha, ha, ho, ha? Where we going? Ha, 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 ha. Oh, what? No, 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 no. Yeah, no, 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 no. I'm scared. I'm dressed, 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 dressed. Hi, hi, hi. Ne, na, ne, tomorrow.
All wall, wall,
Huh? Huh? Oh, oh, whoa, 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 whoa. Okay, no, no. What the fuck? Time to go home. Hi, bye bye. Oh, bye bye. No, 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 no. It's okay. It's all. Yeah, my house is there. No, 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 no. Home, home over there. Okay. Bye.
இந்த யூடியூபருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இந்தியாவை பாதுகாப்பான நாடுலாம் சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட இந்தியாவில் இவ்வளோ மக்கள் நடமாடுற இந்த பகுதியில் இது போல் மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்களேன்னு இவங்க முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இவங்க முன்னோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி அந்த ரெண்டு பயப்புள்ளிங்களும் திரும்பவும் வண்டி எடுத்து துரத்துக்கிட்டே இருக்கு. அந்த நேரத்தில் தாங்க இந்த இளைஞர் உள்ளே வந்தாப்புல. இந்த அம்மா எந்த நேரத்தில் பண்ண புண்ணியமோ இந்த நபர் அங்கே வந்திருக்காரு. இவர் பேர் Atharva Tikkha அப்படின்னு இப்போதைக்கு தகவல் வெளியாயிருக்கு. ஓகேவா? இவர் ஒரு மும்பை வாசிங்க. இவர் என்ன பண்ணியிருக்காப்புல, அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் லைவ்ல பார்த்துட்டு இருந்திருக்காராம். அதை இவங்க லைவ் பண்ணிட்டு இருந்தாங்களா, 1000க்கும் மேற்பட்டவங்க பார்த்துக்கிட்டு இருந்த அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கை இந்த நபரும் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்னடா இது நம்ம ஏரியாவில் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த நபர் குடு குடு குடுன்னு கிளம்பி வந்திருக்காருங்க. வண்டியில வந்தவர் இவங்க கிட்ட முதல்ல அறிமுகமாயிட்டாரு. இவங்களோட பேரை அவர் சொன்னதுமே இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ நம்மளை ஃபாலோ பண்றது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இவரே சொல்றாப்புல, நானும் உங்க லைவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, உங்க லைவ் மட்டும் இல்லை, அந்த ரெண்டு பேர் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தானுங்களே அவனுங்களே சேர்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், இருங்க நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இவங்க கிட்ட சொன்னதுமே இவங்க கொஞ்சம் ஆசுவாசப்பட்டாங்க. எப்பா நீங்களாச்சும் வந்தீங்களே உதவுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நன்றி நன்றி நன்றின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த நபர் பின்னாடி பார்க்குறப்ப தான் அந்த ரெண்டு பயப்புள்ளிங்களை வண்டி எடுத்து திரும்ப வந்துகிட்டு இருக்குங்க. அந்த பசங்கிட்ட போயிட்டு ஹிந்தியில் ஏதோ சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னதான் அந்த பசங்களும் இவங்களை நோக்கி ஏதோ சொல்லிட்டு அவனுக்கு பாட்டு கிளம்பிட்டானுங்க. இவரும் சேஃபாக பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு இவரு கிளம்பிட்டாப்புல. இப்போ இந்த ஒரு நபர் சார்ந்து நிறைய பாராட்டுகளும் சமூக வலைதளங்கள் முழுக்க தெரிக்க விடப்பட்டுட்டு இருக்கு.
Okay, bye. Bye. Bye.
I see you do.
Hi!
What's up? I was watching your live.
Hi! Yeah.
I saw those guys.
Oh, really? Thank you. What the fuck?
I pulled up from there.
Thank you. <laughs> What the fuck?
I was right there. I was like, no way.
Thank you. Thank you. Oh my god. Maybe I should stay there a couple of minutes so that he can leave. Oh, thank you very much.
क्यों कर रहे हो यार?
Oh my god, what the? Thank you. Thank you very much.
Maybe <laughs> it's good you're on live and someone is watching it.
Oh, oh, oh man. Oh wow. Okay, well, thank you very much.
Rescue operation complete.
Thank you very much. I mean, Mumbai is pretty safe, and I think he doesn't have a very bad intention or the.
It is. It is.
இந்த நிகழ்வு இந்த பார்க் இருக்காங்களா youtuber, இவங்களுக்கு உச்சகட்ட மனவேதனை கொடுத்துருக்கு. லிட்டலாக தெரியுது, இது போல் மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னா, அது இத்தனை பேர் பார்த்தாங்கன்னா கொஞ்சமாச்சும் மனசுக்குள்ள வலி ஏற்பட தானே செய்யும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவை பதிவேட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே எடுத்து அவங்களும் ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணிட்டாங்க. ஷேர் பண்ணதும் அந்த குறிப்பிட்ட வீடியோவை பார்த்துட்டு பல பேரும் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி அவங்கவுங்க பேஜில் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ அப்படியே வைரலாக பரவ ஆரம்பிச்சுது. இந்தியாவை நம்பி வந்த ஒரு சவுத் கொரியா யூடியூபருக்கு இதான் நிலைமையா, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல அங்கே இருக்க லோக்கல் போலீஸில் அது இதுன்னு பல பேரும் பதிவுகளை போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இது பத்தாதுன்னு பார்க்கும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோவை ஷேர் பண்ண அதே கையோடு இது போன்றவங்களை தண்டிக்காம விடக்கூடாது அப்படின்னு ஒரு சில டெக்ஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அதாவது மிஸ்பிஹேவ் பண்ண அந்த ரெண்டு பேர் இருக்காங்களே அவங்க சார்ந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கருத்துக்கும் வலு பெருசாக சேரவே அடுத்த சில மணி நேரங்கள்லேயே போலீஸ் என்ட்ரி. எதுக்கு சொல்கிறேன்னா, வீடியோவில் பயங்கர வைரலாக போக ஆரம்பிச்சிடுச்சு. மகாராஷ்டிரா முதலமைச்சர், அப்புறம் நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அவங்க வரைக்குமே மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் லோக்கல் போலீஸ் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தா டங்குவார் கழிஞ்சிடாது. ஸோ லோக்கல் போலீஸ் உடனடியாக அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. யார் யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரையும் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இம்மிடியேட்டாக எல்லாமே நடக்குது. அது முக்கியமான விஷயத்தில் என்ன தெரியுமா, சூமோட்டோ, அதாவது தாமா முன் வந்துன்னு அர்த்தம். இந்த பாதிக்கப்பட்ட அந்த சவுத் கொரியா youtuber இருக்காங்களே, அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் அந்த வீடியோ போட்டு சில கேப்ஷன்ஸை கொடுத்துருந்தாங்க கூட, அவ்வளோதான். ஆனால் அதே பிரைமா ஃபேஸியாக எடுத்துக்கிட்டு போலீஸார் தானா முன் வந்து விசாரணை நடத்தி ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரோட பெயர்கள் வெளியே வராதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வெளியே வந்துருச்சு அந்த அத்துமீறினவங்களோட பேர். அதில் ஒரு நபரோட பேர் பார்த்தீங்கன்னா மொபின் சன் முகமது ஷேக், இன்னொரு நபரோட பேர் முகமது நக்கீப் சர்ஜிலம் அன்சாரி. இந்த ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர் மேலேயும் IPC 354 பிரிவின் கீழே FIR பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ஒன் டே போலீஸ் கஸ்டடியில் இவங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் தான் தேசிய ஊடகங்கள் பார்க் இருக்கிற இடத்துக்கே தேடி போயிட்டு பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது போல் நடந்திருக்கு உங்களுக்கு எங்கள் நாட்டில், இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா உடனடியாக போலீஸாரும் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்க் அவர்கள் சொன்ன பதில்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளில் கூட நான் விளாக் பண்ண போனப்ப எனக்கு இது போல் அனுபவங்கள் இருக்குது, மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் நான் போலீஸை அழைக்கணும் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. அங்கே அதிகபட்ச போலீஸை கண்ணில் பார்க்கவும் முடியாது. ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை, உடனடியாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க, அவங்கள அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த இமீடியட் ஆக்ஷனை நான் மனதார வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு நிகழ்வால் அந்த 2 பேர் மிஸ்பிஹேவ் பண்ணாங்களே, இதனால் எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கப்பட்டு அவங்கள உடனடியாக தண்டிச்சிருக்காங்களே, இதனால் எனக்கு இப்போ மன நிறைவும் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக மும்பையில் நான் ரொம்ப நாளைக்கு தங்கி இருந்து லைவ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இவங்க நினச்சிட்டு இருந்தது இந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடினா போதும், இங்கே தேவையே இல்லை அப்படிதான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஆக்ஷன் ஸ்பீடாக இருக்கவே அவங்க நினைப்பு அப்படியே புரட்டி போடப்பட்டிருக்கு. எப்பா அதிகாரிகள் இங்கே ஒழுங்காக தான் இருக்காங்க, அதனால நம்ம இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க இதோடு நிற்கலைங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 2 பேர் அங்கே இருந்தாங்க. அதாவது ஒருத்தர் மட்டும் என்கிட்ட இது போல் பிஹேவ் பண்ணியிருந்தாப்புல அப்படின்னா நான் ஏதாவது கூச்சலிட்டு இருப்பேன். ஆனால் 2 பேர் இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் ஏதாவது கத்த போயிட்டு பிரச்சனை பெருசாக மாறிடும், கும்பல் கூடிடும். ஸோ இதனால தான் ப்ராப்ளமை பெருசாக மாற்றாமல் நான் அங்கேருந்து திரும்பி வந்துட்டேன். மக்களோடு நான் நெருங்கி பழகிறது குற்றம்னு பல பேரை சொல்கிறாங்க அப்படின்றாங்க. புரியலையாங்க? இப்போ ஒரு சிலர் சோஷியலைஸ் ஆகவே மாட்டாங்க, மற்றவங்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் நெருங்கி பேசிட மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யார் தாங்கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் கர்டசி காரணமாக அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. இது ஒரு குத்தமா? ஆக்சுவலாக இது ஒரு குத்தம்னு பல பேர் இவங்களை கை காமிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். நீங்கள் இது போல் அங்கே இருக்க மக்கள்கிட்ட எளிதாக போய் பேசுனதுனால தான் அவங்க உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இவங்க சொல்கிறாங்களாம். இது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. மற்றவங்ககிட்ட சோஷியலைஸாக பேசுனது குத்தமான்னு கேட்குறாங்க. இதுக்காக என்னோட பயணத்தை நிறுத்துவேன் அப்படின்னு பல பேர் நினைப்பீங்க, நான் நிறுத்த மாட்டேன், தொடர போறேன்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம நாட்டுக்கு நல்ல பேரை எடுத்து கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் இது போல் அப்புறம் சண்டைங்களாம் சேர்ந்து கெட்ட பேரை எடுத்து கொடுக்காம இருந்தால் சரி. எதுக்காக சொல்கிறேன்னா, சர்வதேச அரங்கில் ஒரு நாட்டுக்கான மதிப்பும் மரியாதை அப்படின்றது மற்ற நாடுகளை சேர்ந்தவங்க நம்ம நாட்டுக்குள்ளே வர்றப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு எப்படி நாம கொடுக்குறோமோ அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் அமையும். சுற்றுலா பயணிகள் மேலே நம்பிக்கை இல்லாத நாடுன்னு ஏன்னா ஒரு நாடை சொல்ல முடியுமா? கிட்டத்தட்ட சுற்றுலா பயணிகளை கடவுள் மாதிரிங்க ஒவ்வொரு நாடுகளோட பொருளாதாரம் சார்ந்து. இதெல்லாம் இலங்கை கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாடு பொருளாதார சிதைவை இந்த அளவு சந்திச்சது காரணமே கொரோனா லாக்டவுன் காரணமாக சுற்றுலா பயணிகள் அந்த நாட்டுக்குள்ளே போக முடியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா, அந்நிய செலாவணி கையிருப்பே இருக்க முடியாமல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, இதுதான் காரணம். இந்தியாவும் விதிவிலக்கு கிடையாது. நாமளும் டூரிசத்தை அவ்வளோ நம்பி இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த நாட்டில் ஒரு வெளிநாட்டவருக்கு ஏதாவது பிரச்சனை இது போல் அப்படின்னாலும் உலக நாடுகள் எப்படி நம்ம இந்தியாவை பார்க்கும்? ஓ, அங்கே போனால் நம்மளுக்கு நாளை பின்ன இதே நிலைமை தான் போல இருக்கு, அங்கே கேமரா, அதாவது லைவ் ஸ்ட்ரீமிங் போயிட்டு இருக்கும் போது இது போலாம் பிஹேவ் பண்றானுங்க, அப்போ நாமெல்லாம் போயிட்டு சிக்கிட்டோம்னாக்கா அவ்வளோதான் போல இருக்குன்னு அவங்க பயப்பட ஆரம்பிப்பாங்க. இது மனித இயல்பு தான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி இது போல ஒரே ஒரு இன்சிடென்ட்டை பேஸாக வச்சுக்கிட்டு எல்லாருமே இந்தியாவை நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இதுக்காக தான் சொல்றேன், சொந்த நாட்டு மக்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் வேற. ஆனால் வெளிநாடுகளை சேர்ந்தவங்க இங்கே வந்து அவங்களுக்கு ஏதாவது சின்ன துரும்பு சார்ந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். சவுத் கொரியா எம்பசி நம்ம இந்தியன் எம்பசி பார்த்து கேள்வி கேட்கறது எவ்வளோ நேரம் ஆயிருக்க போகுது இந்த இன்சிடென்ட் சார்ந்து, இது நமக்கு தலைகுனிவாக அமையும். ஸோ இது போல் அப்ரசன்டிவ் மைண்ட் செட்டில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நம்மளால யாரும் இருக்க மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேனே, யாராவது ஒருத்தர் இருந்தீங்க அப்படின்னாலும் திருந்துங்க. ஏன்னா நாம் இங்கே நடக்கிறத பேஸ் பண்ணி மட்டும்தான் வெளிநாடுகளில் நமக்கான மரியாதை கிடைக்கும். நாளை பின்ன நம்ம வெளிநாடுக்கு போனோம்னாக்கா நம்மளை பார்க்குற பார்வையே ரெண்டாக மாறும். ஒன்று பாசிட்டிவ், இல்லைன்னா நெகட்டிவ். இது போல விஷயங்களை தொடர்ந்து நம்ம சிக்கிட்டே இருந்து அப்புறம் நம்ம வெளிநாடுக்கு போனோம்னாக்கா நெகட்டிவாக மட்டும்தான் பார்ப்பாங்க. ஓ, எல்லா இந்தியன்ஸும் அப்படிதான் போல இருக்குன்னு. ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், ஒருத்தரோட செயல் மட்டும்தான் அந்த ஒட்டுமொத்த பகுதி சார்ந்த மதிப்பை மற்றவங்க மத்தியில் உயர்த்தி நிற்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.